டாக்டர் சபி சுலைமான், திமுக காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையை வரவேற்றிருக்கிறது, மாநில அரசுகளுக்கு மாநிலங்களுக்கு நம்பிக்கை அளிப்பது போல் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனால் திமுக கொடுத்த தே தேர்தல் வாக்குறுதிகளையே எதையும் நிறைவேற்றவில்லை. நடைமுறைக்கு சாத்தியமில்லாத வாக்குறுதிகளை காங்கிரஸ் கொடுத்திருக்கிறது, அது திமுக வரவேற்றிருக்கிறதே, நம்பிக்கை தெரிவித்திருக்கிறதே ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம்.
தொடருங்க சார், தொடருங்க.
எனக்கு எக்கோ ஆகுது கொஞ்சம்.
நீங்க நீங்க தொடர்ந்து பேசுங்க சார், சரியாயிரும்.
ஓகே ஓகே என்னன்னா இவங்க வழக்கமா சொல்லக்கூட ஒரு விஷயம்தான் பாத்தீங்கன்னா, எந்த ஒரு வாக்குறுதியோ ஒரு மக்கள் நல திட்டத்தையோ அறிவிக்கும் போது இவர்களால் சாத்தியப்படுத்த முடியாதது ஏதாவது இருந்தால் அதை உடனடியாக எதிர்ப்பதும், அது நிச்சயமாக நடைமுறைக்கு வராது, நடைமுறைப்படுத்த முடியாது, இது இது வந்து மக்களுக்கு வந்து ஏற்புடையதல்ல, இதுக்கு பினான்ஸ் கிடையாது, இதுக்கு எக்கானமி கிடையாது, காசு கிடையாது. இதுதான் எதிர்கட்சியினுடைய வழக்கமான விஷயம். அதுவும் கடந்த பத்து வருடங்களாக பாஜக அவர்களுடைய ஒன்றிய ஆட்சியில என்னெல்லாம் செஞ்சாங்க நமக்கு தெரியும். அவங்க சொன்னதெல்லாம் எதெல்லாம் செய்யலைன்னு நமக்கு தெரியும். இப்போ அதை பத்தி கேட்டாக்க அதை பத்தி பேச மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அவர்கள் தோல்வியுற்று விட்டார்கள். கடந்த பத்து வருடமாக மக்களுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாத காரணத்தினால் இப்போ அவங்க புதுசா எந்த வாக்குறுதியும் சொல்ல முடியல. அதை சொல்ல முடியாம பிரதமர் மோடி அவர்களே கூட கேரண்டி கொடுக்கிற கேரண்டி கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த மாசம் திவால் ஆக போற வங்கிக்கு இப்போ வந்து ஒரு செக் லீஃப் கொடுக்கிறாரு. அதுதான் அவர் கொடுக்கிற கேரண்டி. இந்த மாதிரி வந்து இவங்க சொல்லிட்டு இருக்கும் போது நாட்டின் முன்மாதிரியான திட்டங்கள் இதெல்லாம் எங்களால் செய்ய முடியும். அது வந்து either let it be social, economical, எந்த எந்த வகையான விஷயத்தை எல்லாத்தையும் கவர் பண்ணும்போது முக்கியமா ஸ்டேட் அட்டானமி, மாநில உரிமைகள்னு வரும்போது அதையும் சார்ந்து ஒரு ஒன்றியத்தில் ஒரு அரசு வந்தால் நாங்கள் இதெல்லாம் செய்து முடிப்போம், நாங்கள் மக்கள் நலனுக்காக இதெல்லாம் செய்வோம்னு சொல்லும் போது மக்கள் நலன் பற்றி எதுவுமே யோசிக்காத, மக்கள் நலன் சாராத ஒரு ஆட்சியை பத்து வருடமாக நடத்திய இவர்கள் இப்படித்தான் பேசுவார்கள். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி அவங்க வழக்கமா சொல்லக்கூடிய இந்த எந்த தேர்தல் அறிக்கையில் சொன்ன எந்த வாக்கு நிறைவேற்றல இது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இப்போ தேர்தல் பரப்புரையில இருக்கிறோம்.
நான் கூட ரெகுலரா உங்களுக்கு வந்து கேன்வாஸ் போயிட்டு இருக்கேன். கேன்வாஸ்ல பாக்குற மக்கள் கிட்ட இருந்து எங்களுக்கு வரக்கூடிய ஃபீட்பேக் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபீட்பேக்கே தெரியுது எந்த அளவுக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில அவர் செய்த ஒவ்வொரு திட்டமும் மக்களின் நேரடியாக சென்று சேர்ந்திருக்கிறது. It has touched every life. அதுதான் ரொம்ப முக்கியம். இதை வந்து பொறுத்து கொள்ள முடியாமலும் இதை நீட்சியாக, உதாரணமாக ஆயிரம் ரூபாய் வந்து மகளிர் உரிமை திட்டமாகட்டும், இலவச பேருந்து பயணமாகட்டும், புதுமை பெண் திட்டமாகட்டும், இதுல எல்லாம் வந்து இவங்க பயன்படுற விஷயத்தையும் இப்போ அடுத்ததாக இந்தியா கூட்டணி வென்றால் காங்கிரஸ் சொல்லியிருக்கிற மகாலட்சுமி திட்டமாகட்டும், ஐநூறு ரூபாய் சிலிண்டர் ஆகட்டும், இதெல்லாம் மகளிர் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுகிறது என்பது மிக முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் மகளிர், it's going to be women empowerment centric. அப்போ இந்த விமன் எம்பவர்மெண்ட் சென்ட்ரிக்கா யோசிக்கும் போது இவங்க கண்டிப்பா பயப்படதான் செய்வாங்க. ஏன்னா இவ்வளவு நாள் விமன் எம்பவர்மெண்ட் பத்தி பேசாதவங்க, பேட்டி படாவ் பேட்டி பச்சாவ்னு சொன்ன ஆட்கள், பெண்களுக்காக எந்த விஷயமே செய்யாதவர்கள், பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக எதுவுமே செய்யாதவர்கள், இது போன்ற விஷயங்கள் வரும்போது அச்சப்படதான் செய்வார்கள். அந்த அச்சத்தின் வெளிப்பாடுதான் இதெல்லாம்.
நீங்க அச்சப்பட்டு அச்சப்பட்டு பாஜக அப்படி சொல்லுதுன்னு சொல்றீங்க.
இதெல்லாம் வந்து
ஆனா பிரதமர் என்ன சொல்றாரு அப்படின்னா, காங்கிரஸ் என்பது கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் இல்லை, அவர்களுக்கு நாட்டின் பொறுத்த வளர்ச்சியை பத்தின அக்கறை இல்லை, அதனால ஒரு பிரிவினையை விதைக்கிற வகையில இல்லை பிரிவினையை உண்டாக்குகிற வகையில் தான் இந்த தேர்தல் அறிக்கையை அவர்கள் தயாரித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சார், நான் ரெண்டே விஷயம் உங்ககிட்ட கேட்கிறேன். பத்து வருஷமா இந்த நாட்டுல பிரிவினையை தூண்டியது யார்? இது மக்களே பதில் சொல்லட்டும். ரெண்டு விஷயம் கேட்கிறேன். ஒண்ணு, இந்த நாட்டுல பத்து வருடமாக பிரிவினையை தூண்டியவர்களும் பிரிவினையை ஆதரிப்பவர்களும் யார்? ரெண்டாவது அவர் சொன்னது வளர்ச்சி. இந்த நாட்டின் வளர்ச்சியை பற்றி எந்த கவலையும் படாமல் நாட்டு மக்களிடம் வரியையும் அதிகப்படியான வரியை சுமத்தி புதுவிதமான வரிகளை உண்டாக்கி நாட்டு மக்களுடைய பணங்களை வந்து பணமதிப்பு பணமதிப்பு செய்து எந்த வகையான வளர்ச்சியை பற்றியும் சிந்திக்காமல் ஒரு இரண்டு குடும்பங்களுக்கு மட்டுமே, இரண்டு தனிநபருக்காக மட்டுமே, அவர்கள வளர்ச்சிக்காக மட்டுமே இருக்கும் ஆள் யார்? இந்த ரெண்டுக்கும் உங்களுக்கு பதில் உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை.
அப்போ வளர்ச்சியை பற்றியும் பிரிவினையை பற்றியும் யார் பேச வேண்டும், யார் பேசக்கூடாது என்பது நாட்டு மக்கள் முடிவு பண்ணட்டும். தேர்தல் அறிக்கையில வந்து பிரிவினையும் வளர்ச்சியும் பற்றி சுட்டிக்காட்டும் பிரதமர் அவர்கள் அவருடைய ஆட்சியில் பிரிவினையும் வளர்ச்சியும் எந்த அளவில் இருந்தது, எந்த லட்சணத்தில் இருந்தது என்பதை சிந்திக்க வேண்டும். அதை நீங்க சொன்னீங்க பிரதமருக்கு அச்சம் இல்லைன்னு. உண்மை சொல்ல போனா பிரதமரும் உள்துறை அமைச்சரும் உச்சக்கட்ட அச்சத்தை சுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்வதுன்னு தெரியவில்லை, என்ன பேசுவதுன்னு தெரியவில்லை, பேசுவதற்கு விஷயம் இல்லை, மக்களிடம் வாக்குறுதி தருவதற்கு விஷயம் இல்லை, எதுவுமே இல்லை. அதுதான் உண்மை. அது அதன் நிலையை மறைக்கத்தான், அதை மடைமாற்றத்தான் இந்த மாதிரி விஷயங்கள், வளர்ச்சி, பிரிவினை, இந்த வார்த்தைகள்ல உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதான் சொல்றேன் இல்லையா, இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, புதுசா எதையும் கொண்டு வர முடியல, மக்கள் ரொம்ப தெளிவாயிட்டாங்க.
என்ன சொல்றாருன்னா மேலும் அதான் நான் நான் முடிச்சிடுறேன். அவர் பிரதமர் என்ன மேலும் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் நானூறு இடங்கள் இலக்கு வச்சிருந்தோம், ஆனால் பத்தாண்டு கால சிறந்த ஆட்சி, அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா உலக நாடுகளுக்கு வழிகாட்டியாக விஸ்வகுருவாக இந்திய பிரதமர் இருக்கிறார். ஐந்து சக்திமிக்க பொருளாதார நாடுகள் ஒன்றாக இந்தியா இருக்கிறது. மூன்றாவது இடம் விரைவில் முதலிடம் என்கிற இலக்கை நோக்கி இருக்கு. இந்த தேர்தல் என்பது வளர்ந்த இந்தியாவுக்கான தேர்தல். ஆகினால் மூன்றாவது முறையாக இலக்கு வச்ச நானூறு இடங்களுக்கு மேல் வென்று தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சியை அமைப்போம் என்று தொடர்ந்து நம்பிக்கையாக சொல்லிட்டே வர்றாங்களே.
மொத்த பாராளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையில அந்த நானூறு கழிச்சிருங்க, மீதி இருக்கிற எண்ணிக்கை தான் பாஜக வாங்கும். இதுதான் நிதர்சனம். அதை தெரியாமல் அந்த நானூறை மாத்தி போட்டு இருக்காங்க. அதாவது இவங்களுடைய மொத்த விஷயம் என்னன்னா, பத்து வருடமாக நடந்த அத்தனை அநீதியையும் மறந்துவிட்டு, மக்களுக்கு செய்த துரோகங்களை மறந்துவிட்டு, ராமர் கோவிலை மட்டும் கட்டிவிட்டு வேற எந்த மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களும் செய்யாமல் இப்போ புதிதாக நாங்க வந்து கேரண்டி கொடுக்கிறோம். அப்ப நாடு ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிச்சுன்னா எதற்காக எண்பது சதவீதம் பிடிஎஸ் கொடுக்கிறீங்க? எதுக்கு வந்து மக்களை வந்து குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ்ல இவ்வளவு மோசமான நிலையில வச்சிருக்கீங்க? எம்எம்ஆர் ஐஎம்ஆர் இண்டெக்ஸ்லாம் ஏன் இவ்வளவு மோசமா இருக்கு? ஏன் வந்து உலகளாவிய நிலையில இந்தியா கடந்த அறுபது வருஷம் இல்லாம கடந்த பத்து வருடமாக இவ்வளவு கடன் வாங்கியிருக்கு? அப்ப உள்நாட்டு உற்பத்தி உங்களுக்கு வந்து பெருக்க முடியல, அதிகமான கடன் வாங்கி வச்சிருக்கீங்க. ஏதோ இவ்வளவு பெரிய ஜனத்தொகையை வச்சுக்கிட்டு அதனால் வரும் ஜிடிபியை வச்சுக்கொண்டு நாங்க வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம் மக்கள்கிட்ட பூச்சாண்டி காமிச்சிட்டு இருக்கீங்க.
சார் தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பேசுவோம் சார், தொடர்ந்து பேசுவோம்.
இதுதான் உண்மை. இதை வந்து மக்கள் புரிந்து கொண்டார்கள். இந்த தேர்தல் அதற்கான மிக முக்கியமான விஷயமாக இருக்கும்.
சரி, பேசலாம்.